இது எல்லோருக்குமான பிரச்சனை. ஏன் இது அதிமுக எடுத்து போராடக்கூடாது? அந்த 13 நாள் என்ன பண்ணாங்க? கடைசி நாள் போலீஸ் போய் அவங்களை கை வைக்கும் போது தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கிறாரு. தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் நோக்கமா இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
இந்த வேலையை தொடங்கி வச்சதே அதிமுக தான். இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் அதிமுக தனியார் மயப்படுத்தும் போது ஒரு வாய் திறக்கலையே.
குண்டுகட்டாக கைது செய்யறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்ச நீதிமன்றமே அதை கண்டிச்சிருக்கு சார்.
தூய்மை பணியாளர்களை கைது செய்து குண்டுகட்டாக தூக்கிட்டு போனதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து ஏற்கனவே கண்டித்திருக்கிறோம். அதுபோல போர்ஸ் பண்ணி அவர்களை கைது செய்திருக்க தேவையில்லை. இந்த கைது நடவடிக்கையை மட்டுமின்றி அவர்கள் மீது வழக்கு புனைந்ததையும் கண்டித்திருப்பதோடு அந்த வழக்குகளையும் திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
சார், இந்த விஷயத்துல உங்களையே குறி வச்சு பேசுறாங்க சார். குறிப்பா தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, Thirumavalavan சரியா குரல் கொடுக்கல, ரொம்ப
அவங்கெல்லாம் ரொம்ப லேட்டா வந்தாங்க. நான் 4வது நாள் போனேன், 5வது நாள் நான் போனேன், 4வது நாள் எம்எல்ஏ செல்வச்செல்வன் போனாரு, 6வது நாள் முதலமைச்சரை சந்திச்சோம்.
இல்ல நீங்க அப்படி சொன்னாலும் அவங்க வந்து
தொடர்ந்து 7வது நாள்ல இருந்து 13வது நாள் வரையிலும் அந்த போராட்ட குழுவினரோடு தொடர்பில் இருந்தோம். அமைச்சரோட பேசினோம், நேரு அவர்களோடு பேசினோம், சேகர் பாபு அவர்களோடு பேசினோம். முதலமைச்சரோடு பேசினது மட்டும் இல்லாமல் அது தொடர்புடைய அதிகாரிகளோடு பேசினோம். தொடர்ந்து அந்த களத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை திடீரென்று ஒரு நாள் சில நிமிடங்கள் வந்து போனவர்கள் விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறது.
சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை பணியாளருக்கு ஆதரவா கூட்டணி விட்டு வெளியே வருவாரா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்ணுவது ரொம்ப அது ரொம்ப அற்பமான ஒரு அணுகுமுறை.
தவெக தலைவர்
அது அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் நோக்கமா இருக்கு. அப்ப இதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையானதா இருக்கும். அடுத்து இன்னொன்னு வந்து தூய்மை பணியாளர்கள்ல பெரும்பான்மை வந்து தலித்துகளா இருக்கிறாங்க, அதனால தலித்துகள் தான் இந்த பிரச்சனையை பேசணும், திருமாவளவன் தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்புடையதல்ல. இது எல்லோருக்குமான பிரச்சனை. ஏன் இது அதிமுக எடுத்து போராடக்கூடாது? அந்த 13 நாள் என்ன பண்ணாங்க? கடைசி நாள் போலீஸ் போய் அவங்களை கை வைக்கும் போது தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கிறாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி 13 நாள்ல தொடர்ந்து அதிமுக அந்த போராட்டத்தை தலையிட்டு இருக்க வேண்டியதானே? ஏன் தலையிடல? அவங்க பிரைவேடைசேஷன் பண்ணாங்களா, அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்றாங்க? 15 மண்டலங்களை 11 மண்டலங்களை அவங்க தனியார் மயப்படுத்தினாங்கல்ல, அதுக்கு அதிமுகவுடைய பதில் என்ன?
அரசாணை அவங்க அதுதான் தனியார்
அரசாணை 152 போட்டதே அதிமுக தான். தனியார் மயமாக்குவதற்கு மதுரையில் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் துப்புரவு தொழிலாளர்கள் சார்பில் பலமுறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம்.
18ஆம் தேதி போராட்டம் தொடர் போராட்டம்.
சென்னையிலும் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். 182 அரசாணையை திரும்ப பெறணும். அந்த அரசாணைப்படிதான் இப்ப இந்த வேலையெல்லாம் நடக்குது. இந்த வேலையை தொடங்கி வச்சதே அதிமுக தான். இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் அதிமுக தனியார் மயப்படுத்தும் போது ஒரு வாய் திறக்கலையே.
இது நான் திமுகவுக்கு டிஃபெண்ட் பண்ணல. ஏன் இந்த அரசியல் திமுக செஞ்சா எதிர்க்கணும், அண்ணா திமுக செஞ்சா வேடிக்கை பார்க்கணுங்கிறது தான் இங்க இருக்கிற அணுகுமுறையா இருக்கு. திமுக கூட்டணியில இருக்கிறதுனாலே நாங்க வந்து இந்த பிரச்சனைகளுக்கு துணை போயிருவோம்னு அர்த்தமா? நாங்க இது பிரச்சனை இருந்துட்டு தானே போய் பேசணும். இது கூட்டணியில இருந்தாலும் அதை பத்தி நாங்க ஒரி பண்ணிக்காம, அதை பத்தி கவலைப்படாம முதலமைச்சர் போய் நாங்க அழுத்தம் கொடுக்கணும்ல.
தவெக தலைவர் விஜய் வந்து களத்துக்கு போகாம அவங்களை அழைச்சு பேசுறது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் புது அணுகுமுறையை கையாளுகிறார். காலம் அவருக்கு உரிய பதிலை சொல்லும். அவர் மக்களை தேடி செல்கிற காலம் வரும்.
Taste Daily. Taste the Daily.